வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கலைஞரின் நினைவு நாணயம் வருகின்ற பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடர்ந்து பதினேழு நாட்கள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். தமிழ்நாட்டில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரூர் வழியாக இயக்கப்படும் திருச்சி பாலக்காடு இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று முதல் பத்து நாட்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புவி கண்காணிப்புக்கான செயற்கைக்கோளுடன் S S L V T three rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று விண்ணில் ஏவப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு இன்று முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒரு கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும் என்றும், இயற்கை இடர்பாடுகளை குறித்து ஆய்வு செய்ய வல்லுநர் குழு அமைக்கப்படும் என்றும், குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வெளியிட்டார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாளை மறுநாள் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் எ வ வேலு, சபாநாயகர் அப்பாவு உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கடைசியிலிருந்து இரண்டாவது வரிசையில் இருக்கை ஒதுக்கப்பட்டதற்கு கண்டனம் எழுந்துள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எழுபத்தி ஐயாயிரம் மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பங்கேற்ற இந்திய வீரர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனது தந்தை குமரி ஆனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழ் விருது வழங்கப்பட்டதை பார்த்து மகளாக மகிழ்கிறேன் என்று முன்னாள் ஆளுநரும் பாஜக பிரமுகருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று ராக்கெட் விண்ணில் ஏவப்பட உள்ளதன் காரணமாக பழவேற்காடு மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய பவுலிங் பயிற்சியாளராக மோர்னே மோர்கல் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நர்ஸ் சபீனா அவர்களுக்கு கல்பனா சாவ்லா விருதும் குமரி ஆனந்த் அவர்களுக்கு தகைசால் விருதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சந்திரயான் மூன்று திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேலு அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்துல் கலாம் விருது வழங்கி கௌரவித்தார். நடிகை குஷ்பு அவர்கள் தான் வகித்து வந்த தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தமிழகத்திற்கு வரவுள்ள புதிய முதலீடுகளால் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.